Dittu vlog, நம்ம இப்போ போகிற வழியில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ரப்பர் மரத்தை தான் பார்க்கணும் Dittu vlog. நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கலாம் அதை. இருந்தாலும் நான் உங்களை எல்லாம் கிட்ட போய் காட்டுறேன் உங்க எல்லாருக்கும். இதோ இருக்கு பாருங்க Dittu vlog. இந்த மாதிரி வந்து டேப்பிங் பண்ணுவாங்க Dittu vlog. இந்த மாதிரி இருக்காங்க, இந்த சைட்லேருந்து டேப்பிங் பண்ணி இந்த ரப்பர் வந்து இதில் வந்து அந்த இது மாதிரி கட்டிருக்காங்களே, இந்த குடுவையில் பிடிப்பாங்க Dittu vlog. இதே இருங்க, ஆதி எங்கே இருக்குங்கிறான், கிட்ட போய் காட்டுறேன். எங்கடா இருக்கு? எங்க காய் சார்?
அப்படி அப்படி இல்லை, அப்படி சுற்றி காட்டுங்க.
காட்டு, மேலே இருந்து வருமா?
அடி, ஒன்னு அடிக்கணும்.
Dittu vlog இருக்கு பாருங்க Dittu vlog. இந்த மாதிரி டேப்பிங் பண்ணுவாங்க. இது பேர் டேப்பிங் பண்ணுறது சொல்லுவாங்க இது பேர். இந்த மாதிரி சுரண்டி விட்டு டேப்பிங் பண்ண பிறகு இந்த ரப்பர் பாருங்க Dittu vlog. உண்மையாக ரப்பர் தான் Dittu vlog. இங்கே பாருங்க Dittu vlog, ஃபுல்லாகவே இருக்கு Dittu vlog.
இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க.
இங்கே இருங்க, எது பாருங்க, அப்படியே சுற்றி சுற்றி இங்கே வந்து இதில் வந்து இதில் இது விளையாட்டி ஊற்றி இந்த பால் இங்கே வரும். இந்த இருக்கு அந்த குடுவை. இந்த குடுவை வந்து கவுத்து போட்டுறாங்க Dittu vlog. ஏன் தெரியுங்களா? இப்போ மழை சீசனுங்கனால அதை கவுத்து போட்டுறாங்க. அதனால தான் அதை வந்து இப்படி கவுத்து போட்டுறாங்க. இந்த இருக்கு பாருங்க, ஆதி எடுக்கிறான் பாருங்க, ரப்பர் சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாகவே இங்கே எப்படி இருக்கு? ஒரு ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டாக போல இருக்குது. ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டாக அது காட்டு. ரப்பர் Dittu vlog. Dittu vlog நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.